சாதியார் வேறுபட்டவன், பொருளாதாரத்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலை இல்லாமல் காலையில் தொடங்குகிற நேரத்திலேயே அந்த இளம் பிசுக்கள், இளம் குஞ்சுகள் அந்த கல்வியை கற்க முற்படுகிற போதே நாம் சமமானவர்கள். இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் நாம் சமமாக வாழ்கிறோம் என்ற அந்த உணர்வையும், உணவு மாத்திரமல்ல உணர்வையும் ஊட்டக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செல்கிறோம். நான் ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். நான் சட்டக்கல்லூரியில் படித்த நேரத்தில் திருவானைக்கோவிலிலே தங்கியிருந்தேன். தமிழிலே படித்தால், கல்லூரியிலே தமிழ் மீடியம் படித்தால் ஆண்டுக்கு 90 ரூபாய், சாதாரண 90 ரூபாய். நான் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன். ஆனால் தலைவர் கலைஞர் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். ஆங்கில மீடியத்தில் யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை, பெற்றோர்களுக்கு சிரமம் கொடுக்க வேண்டியதில்லை, பெற்றோருடைய வறுமையிலே நாம் சோதிக்க வேண்டியதில்லை, நான் இருக்கிறேன் உனக்கு தந்தையாக என்று தகப்பானாக நின்று 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதனுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு 1000 ரூபாய் சகோதரிகளுக்கு வழங்கக்கூடிய திட்டம், மாணவிகளுக்கு 1000, மாணவர்களுக்கு 1000, இவ்வளவு திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிற நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றினை, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய உரிமையை காப்பாற்றுவதற்கு இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய 100 சிறந்த பல்கலைக்கழகங்களில் 25 சிறந்த பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்கு அதிகாரம் அத்தனையும் கவர்னரிடம் இருந்தது. நாம் 10 தீர்மானங்களை நிறைவேற்றி கொடுத்தோம். 10 சட்ட முன்வடிவுகளை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புகிற போது கவர்னர் திருப்பி அனுப்பினார். மீண்டும் நாம் தீர்மானம் போட்டு அனுப்பி வைத்தோம். அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றி இரண்டாவது முறையும் கவர்னருக்கு திருப்பி அனுப்பினால் அவர் கையெழுத்து போட்டே தீர வேண்டும், அந்த சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற கவர்னர் ஒரு வர்ணாசிரமத்தை பின்பற்றக்கூடியவன், பார்ப்பன ஆதிக்கத்தை பின்பற்றக்கூடியவன், தமிழர்களை மதிக்காதவன், திராவிடர்களுக்கு எதிரானவன். அப்படிப்பட்ட கவர்னரை திருப்பி அனுப்பி அந்த சட்டம் வெற்றி பெறாமலே இருந்தது. நாம் சளைத்தவர்கள் அல்ல. It is a rule of law. இது சட்டத்தினுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய இந்த நாடு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றும் யார் கற்றறிந்த வழக்கறிஞர்களிடமிலே நிறைய இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய வில்சனுடைய தலைமையிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டது. உச்ச நீதிமன்றம் ஆர்டிகல் 142 அதன் பிரகாரம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தனி அதிகாரத்தை வைத்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் யூனிவர்சிட்டிகளுக்காக, பல்கலைக்கழகங்களுக்காக நிறைவேற்றப்பட்ட அத்தனை தீர்மானங்களும் சொல்லும் கவர்னருக்கு அதிகாரம் இல்லை, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் என்ற ஒரு தீர்ப்பை பெற்றிருக்கக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழகம்.
நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், அந்த தேர்தல் நேரத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே மரண ஊர்வலம். மருத்துவமனையில் ஆக்சிஜன் இல்லை, அப்பனை பிள்ளை பார்க்க முடியவில்லை, பிள்ளை அப்பன் பார்க்க முடியவில்லை, இறப்புற்றவர்களை பிள்ளை பார்க்கவில்லை, தகப்பன் பார்க்கவில்லை. இதுதான் தமிழ்நாட்டின் நிலை. தலைவர்கள் பொறுப்பேற்ற காலம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 33,000 கொரோனா நோயாளிகளை இந்த தமிழகம் கண்டது. ஆட்சி பொறுப்பேற்றார், அனைத்து மருத்துவ அலுவலர்களையும் அழைத்தார். உடனடியாக இது தீர்வை எட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தலைவர் அவர்கள் ஆற்றிய பணிதான் கொரோனா தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டது. என்ன காரணம்? முதல்வராக பொறுப்பேற்றவுடன் அனைவரையும் அழைத்து ஆக்சிஜன் தமிழ்நாட்டில் ட்ரெயின் வண்டியில, புகை வண்டியில வந்தது, டேங்கரா. அந்த அளவுக்கு இந்த மக்களை பாதுகாப்பதற்கு உழைத்திட்ட ஒரு உன்னத தலைவர். அப்படி இருந்து மக்கள்கிட்ட பீதி போகல. நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு நல்ல அரசனுக்கு உதாரணம், மக்களை காக்கக்கூடிய ஒரு தலைவர். அந்த தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த பயத்தை போக்குவதற்கு, மக்களை காப்பதற்கு, மருத்துவர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துவதற்கு புறப்பட்டார் கோயம்புத்தூர் மாநகரை நோக்கி. கோயம்புத்தூரிலே கொரோனா பெருந்தொற்றில் பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த மருத்துவமனையினுடைய கொரோனா நோயாளிகளின் வார்டு பகுதிக்கு நான் அல்ல, இங்கே இருக்கிற நம்மல்ல, ஒரு மாண்பிற்குரிய தமிழ்நாட்டின் முதல்வர் தன் உயிரையும் துச்சமென மதித்து கொரோனா தொற்றுள்ள வார்டுக்கே சென்று மருத்துவர்களை அழைத்து மருத்துவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தார். அதே போல செவிலியர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தார். அதே போல நோயாளிகளுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டினார். இப்படி நம்பிக்கையை ஊட்டிய தலைவர் ஊட்டியதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் கொரோனா விரட்டி அடிக்கப்பட்டது. தமிழகத்தின் நிலையை மாற்றி எழுதிய தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும், நம்முடைய தலைவர் அவர்கள் எதிர்கட்சியில் இருந்த பொழுது இந்த எடப்பாடி எடப்பாடி என்று சொன்னால் மக்கள் எல்லாம் வீட்டுக்குள் முடங்கி கிடக்கிறார்கள், மக்கள் எல்லாம் வருவாய் இல்லாமல் தவிக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை 5000 ரூபாய் கொடுங்கள் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் கேட்டார். நிதி இல்லை, கஜானா காலி என்று சொன்ன அந்த புலிமூட்டை எடப்பாடி 1000 ரூபாய் நிறுத்தினார். 1000 ரூபாய் கொடுத்தார். சட்டமன்றத்தில் இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இன்னும் 2-3 மாதங்களில் இந்த மக்களுக்கு நான் ரூபாய் 5000 கொடுப்பேன் என்று கொடுத்தார்கள். ஆட்சிக்கு வந்தார். உடனடியாக ரேஷன் கடைக்கு ஒரு கார்டுக்கு 2000 வீதம் 2 முறை 4000 ரூபாயை கொடுத்து இந்த மக்களின் கஷ்டத்தை போக்கியிருக்கிறது. காரணம், அடித்தட்டு மக்களின் கஷ்டங்களை உணர்ந்த ஒரு தலைவர். அதனால்தான் அவர் ஆரம்பத்தில் இருந்து ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நிறைய திட்டங்களை பற்றி பல்வேறு நிலையில் பேசியவர்கள் அனைவரும் குறிப்பிட்டிருப்பார்கள். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பேசியிருப்பார்கள். மகளிர் உரிமை தொகை என்பது ஏதோ தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் கொடுக்கிற 1000 500 இல்லைங்க. ஒரு முறை இங்கே வந்திருக்கிற தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க ஒரு முறை இந்த 1000 ரூபாய் பணத்தை உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சுன்னா இனி நீங்கள் வாழுகிற காலம் வரை அந்த தொகை உங்களுக்கு வழங்கப்படும். அதை எவரும் எந்த சூழ்நிலையும் நிறுத்த முடியாது. அதிலே கூட ஒரு விடுதல் இருக்குன்னு சொல்றான். அதிமுக எல்லாம் பணம் வந்துருச்சு. கேட்டா நம்ம கட்சிக்காரன் தான், நம்ம ஒன்றியமே லிஸ்ட் கொடுத்திருக்காரு. எங்க பார்த்தாலும் நம்ம கட்சிக்காரனுக்கு பணம் வரல. அதையும் உணர்ந்த நம்முடைய தலைவர் அவர்கள் கடந்த சட்டமன்ற நிகழ்வில் ஜூன் முதல் வாரத்தில் கணக்கு எடுத்து அனைவருக்கும் ஜூலை மாதத்திலிருந்து விடுபட்டவர்களுக்கும் ரூபாய் 1000 வழங்கக்கூடிய உத்தரவிட்ட தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள். காரணம் என்ன? பல்வேறு திட்டங்கள் அறிவித்தார்கள். இலவசம் சொல்லுவான். ஆனால் மகளிருக்கு வழங்கக்கூடிய திட்டத்திற்கு மட்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் இட்ட பெயர் மகளிர் உரிமை தொகை. ஏன் அந்த திட்டத்திற்கு மட்டும் உரிமை தொகை என்று தலைவர் பெயரிட்டார் என்றால், தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, தொலைக்காட்சியில நீங்க பார்க்கலாம், டிவியை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மைக் எடுத்துட்டு இந்த பொம்பளை கிட்ட நீட்டுவான். என்னன்னு கேட்டா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் சும்மா இருக்கிறேன்.
ஒரு சில லேடி சொல்லும், நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன், சும்மா இருக்கிறேன் நீங்க சொல்றீங்களே. தாய்மார்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நீங்க சும்மாவா இருக்கீங்க? காலையில 5 மணிக்கு முழிக்கணும், விவசாய வேலையை பார்க்கணும், வேலைக்கு போற வீட்டுக்காரரை கவனிக்கணும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இருக்கிற மாமனார் மாமியாரை கவனிக்கணும். இதையெல்லாம் முடிச்சு எல்லாரையும் அனுப்பி வேலைக்கு போறதால ஒரு 10 மணி ஆகும். அதோட தான் நீங்க அதுல மிச்சம் மீதி இருந்தா சாப்பிடணும், மத்தியானம் சமைக்கணும், சாப்பாடு கொடுத்துடணும், ஸ்கூலுக்கு போற பிள்ளை சாயந்தரம் வரணும். இப்படி காலையிலிருந்து இரவு 10 மணி வரையில் நீங்கள் இந்த குடும்பத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக உழைக்கின்ற உழைப்பை அங்கீகரித்த தலைவர், அந்த தலைவர் தான் உங்களுக்கு வழங்குகிற அந்த தொகை உரிமை தொகை என்று பெயரிட்டார். அதுதான் தலைவருடைய சிறப்பு. இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள், எத்தனையோ முதலமைச்சர் அவர்கள், அந்த முதலமைச்சருக்கெல்லாம் எட்டாத சிந்தனை நம்முடைய தலைவர் அவர்கள். காலை சிற்றுண்டி, எண்ணற்ற பணம், நிறைய திட்டம் கொடுத்திருக்கார். அதெல்லாம் நிறைய பேசிட்டாங்க, நான் திரும்பவும் அதுக்குள்ள போகல. நம்முடைய தலைவர் அவர்களை ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் சந்தித்து உங்களை நம்பர் 1 முதல்வர் சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தலைவர் சொன்னார். நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருப்போம். ஆனால் ஒரு தலைவர், அந்த தலைவர் சொல்லுகிறார், நான் நம்பர் 1 முதல்வர் என்பது எனக்கு சிறப்பல்ல, இந்த தமிழ்நாடு தான் இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக உருவாக வேண்டும், அதுதான் எனது லட்சியம் சொன்னார். இப்படி இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டு அடித்தட்டு மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவன் தான் 4 ஆண்டு நிறைவு செய்து 5வது ஆண்டை தொட்டிருக்கிறார். நிறைய திட்டம் சொல்லியிருப்பான். ஒரே ஒரு திட்டத்தை சொல்லி நான் இங்கே முடிக்கணும். நம்ம இன்னைக்கு போக்குவரத்தை பார்க்கிறோம். ரோட்டில் எங்க போனாலும் பயிர்கள் பெரிய பெரிய டூ வீலரா வச்சுக்கிறான். அடிச்சா 120 140 ஸ்பீடுல தான் போறான். ஆனா அது யாரையும் கட்டுப்படுத்தவும் முடியல. அடிக்கடி விபத்து ஏற்படுது. ஒரு காலத்துல நம்ம ஒரு ரோட்ல போயிட்டு இருந்து விபத்து நடந்தா நம்ம ஏன்டா நமக்கு வேலை, நம்மளை போலீஸ்காரன் பிடிச்சி தொல்லை கொடுப்பான், கோர்ட்டுக்கு நம்மளை கூப்பிடுவான், நம்ம அதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு நினைச்ச காலம் ஒண்ணு இருந்துச்சு. ஆனா நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை சிறப்பு கவனம் எடுத்து இது போன்ற விபத்து ஏற்படுகிற நேரத்தில் அந்த விபத்துக்கு உள்ளானவர்களை கொண்டு போய் நீங்கள் மருத்துவமனையில, அது மல்டி ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் நீங்கள் அவர்களை அட்மிட் செய்து வைத்தியம் பார்த்தா அந்த வைத்தியத்திற்கு செலவாகிற செலவை 48 மணி நேரம் 2 நாளைக்குள்ள பண செலவு அத்தனையும் தமிழ்நாட்டின் முதல்வர் தளபதி அவர்கள் வழங்குகிறார். இதுதான் எவருக்கும் எட்டாத சிந்தனை. அந்த திட்டத்திற்கு தான் இன்னுயிர் காப்போம் 48 என்ற சிறப்பு மிகுந்த திட்டத்தை வழங்கி இருக்கிறார்கள் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்படி எண்ணிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில் தான் நம்ம கழக தலைவர் அவர்கள் உங்களுக்கு ஒரு புத்தகம் ஒன்று கொடுத்துட்டீங்களா? ஆமா, ஒரு புத்தகம் ஒண்ணு கையில கொடுத்திருப்பாங்க. அது ஏதோ புத்தகம் நினைச்சுட்டாங்க. அது தலைவர் அவர்கள் 4 ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த திட்டங்களின் பட்டியல். வந்திருக்கிற நீங்க படிங்க. பக்கத்துல இருக்கிற பக்கத்துல இருக்கவங்க அனைவருக்கும் எடுத்து சொல்லி எண்ணற்ற திட்டங்கள். அது விடியல் பயணம்னு உங்களுக்கு இலவச பஸ், அதே போல மகளிர் உரிமை தொகை, அதே போல உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்கு 1000 ரூபாய். அது ஒரு கேள்வி கேட்டு நம்ம தலைவர், நீங்க என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கே கொடுக்குறீங்க, ஏன் ஆம்பளை பிள்ளைங்க அரசு பள்ளியில படிச்சா பணம் இல்லையான்னு கேட்டார். ஒதுக்குவார். அது ஒண்ணு சுகாதாரத்துறை, இன்னொன்னு கல்வித்துறை. ஏன் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் அதிக முக்கியத்துவத்தை நம்முடைய முதலமைச்சர் வழங்குகிறார் என்றால், ஒரு மாணவனோ ஒரு பையன் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், அவன் சிறந்த கல்வி கற்க வேண்டும். சிறந்த கல்வி கற்று ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தால்தான் அந்த குடும்பம் மிகவும் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்கள் பெரிய லட்சியத்தோடு இருப்பாங்க, பெரிய கனவோடு இருப்பாங்க. அவனை கனவோட மேலும் படிக்க வைக்கணும். அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதல்வர் இந்த நாட்டின் ஒரு சிறப்பு மிகுந்த தலைவராக இருக்கிறார். அந்த தலைவரை மீண்டும் நாம் அரியணை அமர்த்துவதற்கான காலம் மிக விரைவில். இன்னொரு 6-7 மாசம், ஒரு 8 மாதத்துல தேர்தல் வச்சிருவாங்க. தலைவர் அவர்கள்.